எல்லாருக்கும் வணக்கம். லஞ்ச் டைம் ஆல்மோஸ்ட் ஆக போதா? இல்லை முடிச்சிட்டு இருக்கோமா இல்லை தூங்குறோமா? ஓகே, எல்லாம் முடிச்சிட்டு இருக்கீங்க. ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இங்க வந்து அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி உங்க டைம் கொடுத்ததுக்காக. And Parthiban sir, UV sir, Suhasini ma'am, இவ்வளோ பேர் இருக்காங்க, சித்ரா சார் இங்கே. But thank you for gracing our film Verdict. I think என்னை வந்து ஃபர்ஸ்ட்டு ஹாலிவுட்னு சொல்லலாமா கிருஷ்ணா சார்? ஹாலிவுட்க்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுற first director I think it will be you, because நான் வந்து எந்த படத்துல வந்து எந்த அமௌண்ட் ஆஃப் இங்கிலீஷ் நான் எந்த படத்துலையும் பேசுனதில்லை. பட் எனக்கு இங்கிலீஷ் ஒரு பக்கம் ஈஸி, because என்னோட திங்கிங் லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ். ஸோ அதனால எனக்கு அது கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு எனக்கு. அண்ட் என்னன்னா இதில் படிச்சு கொஞ்சம் ஸ்லோவாக பேசணும். ஏன்னா நான் இங்கிலீஷில் பேசினா பயங்கரமாக ஃபாஸ்ட்டு பேசி யாருக்குமே புரியாது. ஸோ கோர்ட்டுக்கே புரியாது. ஸோ அந்த அது வந்து அந்த எஃபர்ட் எடுத்து கொஞ்சம் ஸ்லோவாக பேச ட்ரை பண்ண அந்த படத்தில். And it was a very nice experience, because அவங்க சொன்ன மாதிரி um, நம்ம உலகத்தில் ஒரு ஆக்டிங் நடக்கும், அவங்க உலகத்தில் ஒரு வேற மாதிரி ஒரு ப்ராசஸ் இருக்கும், ஒரு வேற மாதிரி ஆக்டிங் நடக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க ப்ராசஸ் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஈக்குவலாக வந்து நம்ம நடிக்கிறது வந்து கொஞ்சம் ஒரு ஹெல்த்தி காம்படிஷனாக இருந்துச்சு. அண்ட் எனக்கு வந்து ஆனான்னு சொல்லி ஒரு எனக்கு ஏற்று வந்து ஒரு ஆக்டர் இருந்தாங்க. I thought she was amazing. ஏன்னா அவங்களுக்குள்ள எனக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஒரு போட்டி மாதிரி நடந்துருந்துச்சு. And that was I think அதுதான் வந்து அந்த படத்துக்கு அந்த ஃப்ளேவர். Because ரெண்டு லாயர்ஸ் வந்து அவங்க எதுக்கும் போது அந்த அந்த ஒரு டென்ஷன் தான் கிரியேட் பண்ணுறது தான் வந்து அந்த படம். So I think I want say say thanks to Anna. She gave me a lot of courage and challenged me also to be a better actress சொல்லலாம். அண்ட் மேம் suhasini ma'am கூட வந்து எனக்கு காம்பினேஷன் கிடையாது, but I think she is only one who say literally she seen me from this size. So அந்த வயசுலேருந்து I think I been running behind her all the time. Every time I see her, Suhasini aunty, Suhasini aunty, she always knows me as a kid. And அந்த ரிலேஷன்ஷிப் இன்னைக்கு வரைக்குமே வந்து அப்படியே போயிட்டு இருக்கு. She anything happen, she'll be the first one to message me and say I'm so happy for you சொல்லி ஃபர்ஸ்ட் வந்து மெசேஜ் வந்து அவங்ககிட்ட தான் வரும். அண்ட் இந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் ஒத்துக்கிட்ட காரணம் வந்து கோபி சார். அவர் அவர் பை டிஃபால்ட் வந்து எந்த படம் பண்ணாலும் வரும், இந்த படத்தை மட்டும் அவர் சொல்லி ஃபர்ஸ்ட் கால் வரது வந்து எனக்கு தான் வரும். And thank you Gopi sir, because I think you always kept me in your நிபுணன் ஒரு படம் பண்ணேன். அப்போ வந்து அவர் கூட தான் ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணேன். So he was E P அந்த ப்ராஜெக்ட் அண்ட் அந்த டைம்ல ஸ்டார்ட் பண்ணது. So thank you Gopi for always keeping me in your heart and always offering me anything that you come across will first come to me, I know for sure. So அதனால thank you, thank you Rajima for being his support system. And uh, Krishna sir, thank you so much. This film was uh, a very different experience for me. And நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு different version of me. And இந்த படத்தை வந்து ப்ரொடியூசர் வந்து ஆக்சுவலாக ப்ரொடியூசரா இல்லை வந்து என்னன்னு தெரியல, because ஒரு டைம்ல வந்து லெவன் ஓ கிளாக் ஆனால் ஓகே எல்லாரும் ஆர்டர் கொடுப்பீங்களா, யாருக்கு யாருக்கு என்ன சாப்பாடு வேணும் என்னன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவர் இறங்கி எல்லாருக்கும் ஆர்டர்லாம் எடுத்து சாப்பாடுலாம் போய் அவர் தான் ரெடி பண்ணுவார். அண்ட் I think he அவரை வந்து நீங்கள் அவர் கேரக்டர் வந்து நீங்கள் படத்தில் பார்க்கும்போது டோட்டலாக கன்ஃபியூஸ் ஆகும், இவர் யார் கூட தான் இருக்காரு, இவங்களா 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 யார் இது சொல்லி நீங்களே கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு அவர் பயங்கரமாக வந்து ஒரு ப்ளே பாய் இமேஜாக வந்து ஒரு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அந்த படத்தில். அண்ட் All the very best. Welcome to Indian cinema. <laughs> That's all I can say, because you've already performed here. And uh, Parthiban sir, thank you for being here today. And um, you always know I love you for the longest time and I admire your work. And uh, உங்க கூட வந்து ஒர்க் பண்ணல வந்து எனக்கு பயங்கரமான ஒரு ஒரு ஆல்வேஸ் ஒரு excited feeling, and I'm really honored that I got to work with you. And you I'm a massive fan of your writing. I love your writing. I'm not a day that I not seen your work and laughed. I think over and over again, you bring a smile to my face always. And to hear such amazing words from you, வந்து ரொம்ப ரொம்ப I felt very um, blessed, and a lot of gratitude to all of you here who said spoke such nice things about me. Thank you. And I will continue to do my best and entertain you all. Thank you so much.
Ma'am, can I request you to stay back? Amma, as Prakash sir would like to present his book, Lanka. Thank you so much, Varu. We love you always, and we're very, very excited to see you in this film. Agni Entertainment presents The Verdict, May thirtieth அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. அடுத்ததாக.
எல்லோருக்கும் காலை வணக்கங்கள். இங்கு விருந்தினராக வந்திருக்கும் பார்த்திபன் அவர்களுக்கும் யூகி சேது அண்ட் சித்ரா லக்ஷ்மணன் சாருக்கு என்னுடைய நன்றிகள். இந்த படத்தோட சம்மந்தமே இல்லாமல் வந்திருக்கீங்க. யூகி சேது எப்போவுமே ரொம்ப ஜெனரஸ். என்னை பற்றி நிறைய காம்ப்ளிமெண்ட்ஸ்லாம் கொடுப்பாரு. இவர் காம்ப்ளிமெண்ட் கொடுத்தா அந்த பாராட்டை ஏற்றுக்கிட்டு சந்தோஷப்படணுமா, இல்லை வீட்டுக்கு போய் கில்ட்டியாக ஃபீல் பண்ணி ஒன்றுமே பண்ணலையே நம்ம அப்படின்னு நம்மளை குத்திக்கணுமான்னு தெரில. அதுதான் அவரோட இன்டென்ஷன் நினைக்கிறேன். பட் அப்படிலாம் இருக்கணும். இருந்தால் தான் மற்றவங்களுக்குலாம் அடடா you are not being productive, ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு தோணும். அதுவும் நடுவில் நிறைய பேரெல்லாம் எடுத்து விட்டாரு. எத்தனை பேருக்கு அந்த பேரெல்லாம் ஞாபகம் இருக்குதுல்ல. ஜாக்ஸ் தாத்தியோட எக்ஸ்பிரஷன் அவங்க ஃபேஸில் பார்த்தேன் அப்படின்ட்டாரு. ஜாக்ஸ் தாத்தி அப்படிங்கிறவர் வந்து எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஃப்ரான்ஸில் ரொம்ப பெரிய ஒரு ஒரு கல்ட்டு. சார்லி சாப்ளின் வந்து ஃப்ரான்ஸில் பிறந்திருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி. அந்த பேரெல்லாம் சொல்லும்போது இன்னுமே உதறுது கை காலெல்லாம். எனிவே அண்டர் யூட்டிலைஸ்ட் அப்படிலாம் சொன்னார். அடக்கமாக தான் இருக்கணும் எல்லாரும். ஓவர் யூட்டிலைஸ் ஆகிட்டு ஆகிட்டான்னு வச்சுக்கோங்க, என்ன இவங்க எல்லா படத்துலையும் இருக்காங்க, இவங்க போராக இருக்குது அப்படின்றவாங்க. அதனால நாங்கள்லாம் கொஞ்சம் அடக்கி வாசிச்சாதான் இந்த மாதிரி வேர்டிக்டான படத்தில் ஒரு நாலு நாள் ஒர்க் பண்ணால் கூட கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கிற மாதிரி தோணும். So it's is an advantage for the film, me being underutilised. And Chitra Lakshmanan sir, thank you so much. அழகாக அனலைஸ் பண்ணீங்க. இந்த படத்துக்கு வந்து ப்ரெஷ் ஷோக்கு அவரை கூப்பிடணும்னு சொன்னது it's very good. Because நிறைய பேருக்கு வந்து ஒரு படத்தை எப்படி பார்க்கணுங்கிறதே மறந்து போச்சு. ஏன்னா ஒரு ஒரு ரீலாக ஒன் மினிட் ரீலாக பார்த்து ஒரு மூணு மணி நேர படத்தை வந்து எப்படி கான்சென்ட்ரேட் பண்ணி அதில் இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்து நுவான்சஸ்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறது மறந்து போச்சு. இன்னுமே அந்த பிளாக்னஸையே பிடிச்சிட்டு இருக்கோம். அந்த படத்தில் இருந்த எல்லாத்தையும் விட்டுட்டு டார்க்காக ஒரு ஃப்ரேம் வந்தா அப்படின்னு. ஆனால் நம்ம ஐஃபோனில் பிளாக் ஓட டென்சிட்டி தானே பார்த்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். இப்போது ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஐயோ பிளாக்னஸ் இல்லையேன்றோம். ஸோ முக்கியமாக கருப்பு இருந்தால் தான் வெள்ளை உலகத்துலேயே. ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூகி சேத்து மாதிரி, நம்ம சித்ரா லக்ஷ்மண் மாதிரி, you know very balanced and ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஃபிலிம் பர்சனாலிட்டிஸ் இருந்தால் தான் நம்ம சினிமாலேருந்து என்னெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்றது தெரியும். பார்த்திபன் ஆஃப்கோர்ஸ் என்ன பேச போகிறாரு தெரியல, I think உங்களுக்கே தெரியல. கோபிக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கோபி ஒரு ஃப்ரெண்டு. கோபி எப்படின்னா, இப்போ நான் பண்ணுற எல்லா ப்ராஜெக்ட்லேயும் கோபி இழுத்துருவேன். என்னோட தொண்டு நிறுவனமான நாமில் வந்து அவர் ஒரு ட்ரஸ்டி. சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் அவரும் அந்த கமிட்டியில் இருப்பார். அப்புறம் கொல்லப்பொடி அவார்ட், நேஷ்னல் அவார்டு உண்டு, அதுலேயும் அவரை இழுத்துருவேன். ஸோ ஆனால் அவர் என்ன இழுத்தா நான் போக மாட்டேன். அதுதான் வந்து யூஸ்வல் ஒரு என்ஜிஓ பர்சனோட ஆட்டிடியூட். அது ஆம்வே டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரி நம்ம எல்லாத்துக்கும் வருவோம், யாருக்கும் நம்ம போக மாட்டோம். அப்படி அப்படி வந்து ரொம்ப உறுதியாக இருந்த என்னை என்னை இழுத்தது வந்து இந்த படம், இந்த படத்தோட இந்த சப்ஜெக்ட். ஆடிஷன் பற்றி சொன்னார். எல்லாருக்கும் ஆடிஷன் பண்ணாங்க, suhasiniக்கு ஆடிஷன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. பட் எங்களுக்கும் ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு ஆடிஷன் ஒன்று இருக்கும். எப்படின்னா, என்னோட இருபதுகளில் வந்து நிறையா லக்ஷ்மி அவர்களோட ரீமேக் படங்களை நான் நடிச்சிருக்கேன். சிறை பார்த்துருப்பீங்களா நிறைய பேர், அதோட தெலுங்கு வெர்ஷனில் நான் தான் ஆக்ட் பண்ணேன். சம்சாரம் அது மின்சாரம், அதோட தெலுங்கு வெர்ஷனில் நான் தான் ஆக்ட் பண்ணேன். அப்புறம் கன்னடத்தில் அவங்க இப்பனி கரிகித்துன்னு ஒரு படம் பண்ணாங்க, ரொம்ப ஃபேமஸ், அதோட தெலுங்கு வெர்ஷன்லேயும் நான் தான் ஆக்ட் பண்ணுவேன். ஸோ அதனால ஒருத்தர் கதை சொல்ல வரும்போது ரீமேக்குன்னு சொன்னால் யூஸ்வலி இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இது லக்ஷ்மி மேடம் பண்ணியிருக்காங்க தமிழ்லையோ இல்லை கன்னடாலேயோ அப்படின்னோடனே, ஓ அப்படியா, அப்போ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு I used to get interested. Because ஒரு ஃபில்டர் அவங்களே பண்ணிட்டாங்க இல்லையா, அவங்க பண்ணிட்டாங்க. ஸோ அதனால நான் அந்த எனக்கு அந்த ஹோம்ஒர்க் இல்லை. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து கோபி வந்து சொன்னார், இந்த எலைசாங்கிற கேரக்டருக்கு நாங்கள் லக்ஷ்மி தான் கேட்டோம், அவங்க வந்து வேறு வேலை இல்லை, ஆறு நாள் என்னை அமெரிக்காவை கூப்பிட்டு போய் என்னை கொலை பண்ணி திருப்பி அனுப்புறியா போ அப்படின்னு சொல்லி அனுப்பினாங்க அப்படின்னுட்டு. ஸோ அதனால அந்த எனக்கான ஸ்கிரிப்டோட ஆடிஷனை வந்து அவங்க ஏற்கனவே பண்ணிட்டாங்க. She'd already done it. So லக்ஷ்மிக்கு கொண்டு போகிற கேரக்டர் அப்படின்னா நிச்சயமாக it would have been a well written கேரக்டர்னு எனக்கு தெரியும். அதனால தான் லக்ஷ்மி மேடம் மேலே பாரத்தை போட்டுட்டு yes I will come to the U S அப்படின்னு சொன்னேன். இப்போல்லாம் வந்து ஷூட்டிங்க்கு பன்னெண்டு பேர் எல்லாமே யாரும் போக மாட்டாங்க, நான் ஒருத்தி மட்டும் போனேன். அது பெரிய அட்வான்டேஜ் நினைக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா பன்னெண்டு பேர் போனால் suhasini இன்ட்டு பன்னெண்டு க்ளோனு தொல்லை. அதனால suhasiniங்கிற ஒரு தொல்லையை மட்டும் இவங்க வந்து சகிச்சுக்க வேண்டியிருந்தது. இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது இந்த ஷூட்டிங். எனக்கு எல்லா சீனுமே ஸ்ருதி ஹரிஹரனோட தான். வழக்கமாக ஹீரோயின்லாம் எப்படின்னா கேரவானில் இருப்பாங்க, ஜஸ்ட்டு ஷார்ட்டுக்கு வந்துட்டு டைலாக் பேசிட்டு போயிடுவாங்க, ப்ராம்ப்டிங் இருக்கும், அப்படியே சொல்லிட்டு போயிடுவாங்க. சில சமயம் ரிஹர்ஸ் பண்ணுவாங்க. பட் ஸ்ருதி ஹரிஹரன் வந்து கீழே தரையில் உட்காந்து என்கிட்ட, மேம் நம்ம ரிஹர்ஸ் பண்ணலாமா ரிஹர்ஸ் பண்ணலாம் நான் போட்டு அரிச்சு பிடுங்கி, அம்மா இது தமிழ்மா, எனக்கு ஒன்றும் ரிஹர்சல் தேவையில்லை, டேக்கு போயிடுறேன். நான் இல்லை இல்லை எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு சொல்லி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஒரு பிளேயில் ஆக்ட் பண்ணுற மாதிரி டைலாக் எல்லாம் படித்து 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 எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ சங்கருக்கு வந்து கிருஷ்ண சங்கருக்கு நாங்கள் வந்து ஒரு பிரச்சனையே கொடுக்கல. ஏன்னா ஷார்ட் ரெடினோடனே நாங்கள் ஏற்கனவே ரெடியாக இருப்போம். So it was a unique experience. சின்ன ரோல் தான் என்னோடது. ஸோ அதனால என்னோட வேலை வந்து சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்குறது தான்.
இங்கே இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஃபேமிலி பீப்புள் தான். cinema ஷூட்டிங் ஒரு நாளைக்கு அப்படிங்கிறது உங்கள் பொண்ணோட கல்யாணம் அப்போ என்ன கலாட்டா நடக்குமோ அதெல்லாம் ஷூட்டிங்கோட ஒரு ஒரு நாள் நடக்கும். சும்மா விளையாட்டுக்கு சொல்ல, எங்கள் வீட்டிலலாம் கல்யாணம்னா எல்லாரும் பயப்படுவாங்க, நான் மட்டும் ஜாலியாக இருப்பேன். ஏன்னா நான் எங்களுக்கு தினம் கல்யாணம் தான் சினிமாவில். உங்கள் கல்யாணத்துக்கு ரெண்டாயிரம் பேர் தான் வருவாங்க, எங்கள் கல்யாணத்துக்கு ஐயாயிரம் பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு கல்யாணத்தோட கலாட்டா எல்லாமே ஷூட்டிங்கில் இருக்கும். அதை சின்ன யூனிட் எடுத்துகிட்டு போயிட்டு ரொம்ப பிரமாதமாக சமாளித்த கோபிக்கும் ராஜிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன்ஸ். என்னென்னமோ பிரச்சனை எல்லாம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், அந்த வேனோட டிரைவர் வந்து previous day we taken him to an Indian restaurant. அங்கே சாப்பிட்டுட்டு சாவி அந்த இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் வச்சுட்டு இவர் வந்து வீட்டில் வந்து தூங்கிட்டாரு ரூமில் வந்து. காலையில் நாங்கெல்லாம் வந்திருக்கோம், ஃபேன் இருக்குது, சாவி இல்லை. டைரக்டர் போய் அந்த ரெஸ்டாரண்ட்டை திறந்து அந்த சாவியை எடுத்துகிட்டு வந்து அதை அந்த வேன் திறந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு லைட் வந்தது. இந்த மாதிரி நம்ம கண்ணில் தெரியாத நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அப்புறம் நாங்கெல்லாம் பூமர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எல்லாருமே என்னை பார்த்த உடனே நான் ஸ்கூல்ல படிக்கும்போது நீங்க வந்து ஒரு முப்பது நாற்பது வயசு இருக்கும் அந்த படத்தை பார்த்தேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க எல்லாருமே. ஆனா அந்த வயசோட அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கறத அமெரிக்கா ஷூட்டிங்ல தான் நான் பார்த்தேன். ஏன்னா நான் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம music director Aditya Rao, his parents வந்து ஒரு நாளைக்கு சாப்பாடெல்லாம் சாப்பாடு பண்ணி எங்கள் எல்லாருக்கும் லஞ்ச் கொண்டு வந்தாங்க. எதுக்காக கொண்டு வந்தாங்க? அந்த யூனிட்ல இருக்கிற எல்லாரையும் பிடிக்கும்னா இருக்கலாம், suhasini படத்தை எங்கேயோ பார்த்துருக்காங்க அவங்களோட சின்ன வயசுல. அதனால அந்த சாப்பாட்டுல இன்னும் கொஞ்சம் நெய், இன்னும் கொஞ்சம் கேஷ்யூ நட்ஸ்லாம் எக்ஸ்ட்ரா போட்டாங்க. அப்போதான் என்னோட வயசோட அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சது. Wonderful it was. And great choice of Aravind Krishna as a cinematographer, because எல்லாரும் நியூ கமர்ஸாக இருக்கும்போது ஒரு ஸ்ட்ரிக்டாக ஒரு வார்டன் மாதிரி ஒருத்தர் எல்லாரையும் லகான் வச்சு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு cinema தெரிஞ்சு at the same time physically ஆக்டிவாக இருக்கிற ஒரு சினிமாட்டோகிராஃபரை சூஸ் பண்ணது வந்து I think it was it was really like a trump card. ஆனால் அவர் வந்து இந்த அமெரிக்கன் யங் யூனிட்டோட ஒர்க் பண்ணும்போது ரொம்ப அந்த அந்த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் that generation வந்து ரொம்ப ரொம்ப தமாஷா இருந்தது. இந்தியாவில் இருக்கிற நம்ம எல்லாருமே என்னதான் இருந்தாலும் தொழில்னு அப்படின்னு வந்துட்டுருப்போம், அது ஒரு பக்தின்னு இருக்கும். அந்த தொழில் பக்தி அங்கெல்லாம் யாருக்கும் கிடையாது. வந்தோமா வேலையை பார்த்தோமா போயிட்டே இருப்போமா. முக்கியமான டெத் சீன்ல நாங்கள் கஷ்டப்பட்டு டைலாக் பேசிட்டு இருக்கும்போது ஒரு அமெரிக்கன் இன்னொரு அமெரிக்கன்ட்ட did you go for that weekend uh, you know, trekking to the mountain அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற விஷயத்தை ஏதோ பேசிட்டு இருக்காங்க. என்னய்யா இது, நாங்கள் வந்து தொழிலே தெய்வம்னு இருக்கோம், நடுவில் நீ ஹாலிடேக்கு போனப்ப வீக்கெண்ட் போனதெல்லாம் பற்றி பேசிருக்கேன். பட் எல்லாம் பொறுமையா இருந்து ஒரு நாளைக்கு சிங்கம் சிதறி வெடிச்சுது. நம்ம சினிமாட்டோகிராஃபர் சைலன்ஸ்னு ஒரு வார்த்தை சொன்னோடனே எல்லாரும் என்ன பண்ணாங்க, அப்படியே குவைட் ஆகி கொஞ்ச நேரம் வேலை பார்க்காம இருந்துட்டாங்க. சைலன்ஸ்னது வாயத்தான் மூட சொன்னோம், வேலையை மூட சொல்லலையா அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் போய் டைரக்டரும் கோபியும் போய் அவங்கள்ட்ட கெஞ்சி கூத்தாடி கூட்டிகிட்டு வந்தது. ஸோ அதனால வெளிநாட்டில் ஷூட் பண்ணுறது அப்படிங்கிறது ஈஸியாக கிடையாது. ரொம்ப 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 கஷ்டம். எங்களெல்லாம் கொஞ்சம் வந்து பிக்கப் பண்ணணும், ட்ராப் பண்ணணும். அந்த வீட்டில் ஒரு ஷூட்டிங் நடக்கும், அவங்க they should allow for the shooting எல்லாம். இதெல்லாம் மீறி டுவெண்ட்டி த்ரீ டேஸில் இந்த படத்தை முடிச்சது வந்து I think it's amazing. So இந்த படத்தை நீங்கள் எப்படி ஆடியன்ஸாக பார்த்து சந்தோஷப்பட போறீங்களோ அதே மாதிரி இந்த ஷூட்டிங்கை நான் வந்து ஒரு ஸ்பெக்டேட்டராக பார்த்தேன். நான் இருந்த ஒரு ஆறு நாள். Amazing job that they did. And Prakash, congratulations for pulling it off, because ஒரு ப்ரொடியூசரே ஒரு ஆக்டராக இருக்கும்போது நமக்கு வேற ஏதோ ஒரு தோணும், ஆஹா இவர் வந்து தன்னுடைய திறமையை காட்டுறதுக்காக படம் எடுத்துருக்காரு. கிடையவே கிடையாது. ஃபர்ஸ்ட் பத்து நாள் அவர் நான் பார்த்த ஷூட்டிங் வரைக்கும் அவருக்கு ஆக்ட் பண்றதுக்கு கேமரா முன்னாடி போறதுக்கு சான்ஸே இல்லை. அவர் வந்து கிட்டத்தட்ட ப்ரொடக்ஷன்ல ஆறாவது அசிஸ்டன்ட் மாதிரி இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டு இருந்தாரு. எல்லா வேலையும் அவரே பண்ணிட்டு இருந்தாரு. நம்ம ஊர்ல எல்லாம் ப்ரொடியூசர் தான் சேர் போட்டு ஜாலியாக உட்காந்து எல்லாரையும் விரட்டலாம். அங்க அப்படி இல்லை, அவரை தான் எல்லாரும் விரட்டிட்டு இருந்தாங்க. அண்ட் varalaxmi, கங்க்ராச்சுலேஷன்ஸ். என்ன பிரமாதமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். அவர் அவர் சொன்ன மாதிரி, யூகி சேத்து சொன்ன மாதிரி அந்த அமெரிக்கன் ஆக்சென்ட்டே கிட்ட வராம ஒரு இந்தியன் லாயர் வந்து ஃபுல்லாவே அவங்க பாஷையில பேசும்போது அந்த you know jargons, அந்த பர்டிகுலர் வொக்காபுலரி, அந்த வார்த்தைகள் எல்லாம் உபயோகப்படுத்தும் போது எந்த பிசுறுமே இல்லாம ரொம்ப பர்ஃபெக்டா பண்ணீங்க. எவ்வளோ கஷ்டமான விஷயம் அப்படிங்கிறது ஒரு ஆர்டிஸ்டுக்கு தான் தெரியும். ஒரு ரூம் ஃபுல் ஆஃப் ஆர்டிஸ்டை வச்சுக்கிட்டாலும் ஒரு மூணு கேமரா இருக்கும்போது எழுந்து நின்று குரலே வர்றதே பயப்படும். பார்த்திபனுக்கு தெரியும், அது யூகி சேத்துக்கு தெரியும், பிரகாஷ்க்கு தெரியும். வெளியில வராது அத்தனை பேரையும் பார்க்கும்போது. பட் அதெல்லாம் மனசுல வாங்கிக்காம பர்ஃபார்மன்ஸ், நான் ஒரு ஆர்டிஸ்ட், எனக்கு வந்து கான்சென்ட்ரேஷன் இதுல தான் இருக்கணும் அப்படின்னு வந்து அதை மீறி வர்றது, என்னதான் இருந்தாலும் ஹியூமன் பீயிங்ஸ், நமக்கு இருக்கிற அந்த சின்ன சின்ன பயங்களெல்லாம் எதிர்த்து பண்றதுங்கிறது வந்து அமேசிங். ஸோ டைரக்டர் கிருஷ்ணா, நீங்களும் ரொம்ப அழகா பண்ணீங்க. இருபத்தி மூணு நாள்ல படத்தை முடிக்கிறதுங்கிறது you have to be a genius to do. இருபத்தி மூணு நாள் சான்ஸே இல்லை. I mean to plan and everything. So congratulations. And you won't believe it, இந்த காஸ்டியூம்க்கு வந்தவங்க Anitha, who's our Kenny's sister, you know amazing. Raji, எல்லாரும் சேர்ந்து ஒரு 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 கூட்டு முயற்சியாக தான் இது பண்ணாங்க. அதில் அகெயின் I'm saying, எல்சாங்கிற வண்டர்ஃபுல் கேரக்டர் வெளியிலேருந்து தான் பார்த்துட்டு இருக்கேன். இந்த கோர்ட் ரூம் ட்ராமாவெல்லாம் எல்சா வந்து ஹெவன்லேருந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரி நானும் இந்த படத்தை சைட்ல இருந்து பார்த்தேன் ஷூட்டிங்கில். இப்போ ஆடியன்ஸ் நீங்கள்லாம் பார்க்கும்போது உங்கள் கூட உட்காந்து இந்த படத்தை என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. I'm wishing the team the very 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 best that it richly deserves. Thank you.